Director of Neuro Sciences, Bangalore region மற்றும் Doctor Prashanth, neuro surgeon, and Doctor Harish R Kamath. So அவங்களையும் வந்து இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் எங்களோட காவேரிய தூண்களான Mister Josh Varghese, Genius General Manager, and Missus Bindu Girish madam, Assistant General Manager, Business Development, மற்றும் அனைத்து மருத்துவர் மற்றும் காவேரி மருத்துவரின் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத் பதினைந்தாம் ஆண்டு காவேரி மருத்துவமனை ஒசூரில் வந்து உதயமானதிலிருந்தே கடந்த பத்து வருஷங்களாக எண்ணற்ற அதிநவீன சிகிச்சைகளை வந்து வழங்கிட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு சிகிச்சையும் நாங்கள் வந்து துவக்கிக்கும் போது அதை வந்து மக்கள் கரெக்டாக எடுத்து சென்று கொண்டிருக்கிற உங்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அன்பர்கள் உறுதுணையாக இருந்து கிருஷ்ணகிரி மட்டும் இல்லை, சுற்றி இருக்க எல்லா மாவட்டத்தில் இருக்க பொதுமக்களும் பயனடைக்கிற மாதிரி நீங்கள் கரெக்டான டைம்க்கு எடுத்து போய் சேர்ந்துருந்தீங்க.
அப்படின்னும் போது அதை தாண்டி ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸோ மெக்கானிக்கல் த்ரோம்பெக்டமி, ரத்த குழாய் மூலயமா அந்த அடப்பை எடுத்துட்டு வர்றதுக்கோ அந்த பீரியட்குள்ள சிக்ஸ் ஹவர்ஸ் டு எயிட் ஹவர்ஸ்க்குள்ள ஃபெசிலிட்டி டைம் இருக்கும் அப்படின்னும் போது சால்வேஜ் பண்ண முடியும் அப்படின்னும் போது அதை பண்ண முடியும். ஸோ இனிஷியலாக இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே மெட்ரோபாலிட்டன்ஸ்னு சொல்ற ஊர்ல மட்டும்தான் இருந்தது. ஸோ இப்போ என்னன்னா சயின்ஸ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக எல்லா இடத்துலையும் டயர் டூ சிட்டிஸ்ன்னு சொல்றோம், நம்மளாம் டயர் டூ சிட்டிஸ்ல இருக்கோம். ஸோ இந்த இடத்துலையுமே இது எல்லாமே நம்மளால பண்ண முடியும். அதெல்லாம் தாண்டி ஒரு மெட்ரோபாலிட்டன்லேயே ரொம்ப காம்ப்ளிகேட்டட் டாஸ்காக இருக்கிற பைபாஸாக இருக்கட்டும், ஸோ அதுவே ஒரு வயசான ஒருத்தருக்காக இருக்கட்டும், எல்லாமே இங்கே பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அவங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த கோல்டன் ஹவர்னு சொல்ற பீரியடை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்றதுக்கு கரெக்டான நேரத்தில் அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னும் போது ஸோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம அவங்களால நார்மல் ரெக்கவரி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஸ்ட்ரோக்கை தாண்டி இனிஷியல் பீரியட் ரீஹாபிலிட்டேஷன் பீரியடும் post op period rehabilitation period, so அதுலேயுமே அவங்களுக்கான மக்களுக்கான அவேர்னஸ் இருக்குது. ஒன்று கை கால் பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதோட நிற்கக்கூடாது. ஸோ ஸ்டில் அந்த மாதிரி பலவீனம் ஆகிற பேஷண்ட்டும் கரெக்டாக ரீஹாப் பண்ணுறோம் அப்படின்னும் போது நடக்கிறதுக்கோ பேசிக்காக அவங்கள அவங்களே பார்த்துக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்டையர் திங் ஸ்ட்ரோக் அப்படின்னும் போது எல்லா ஸ்பெக்ட்ரமும் அதுக்கான அவேர்னஸ் ஹார்ட்டுக்கு இருக்கிற மாதிரி மக்கள்கிட்ட சீக்கிரம் வரும்னு நம்புகிறோம். அண்ட் அதை உங்களோட ஹெல்ப் மூலயமா கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறோம். Thank you.
Ramakrishnan சாருக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா அவர் மாதிரி ஒரு ஜாம்பவானை வந்து திருச்சியிலிருந்து பெங்களூர்லையும் ஓசூர்லையும் நட்டுருக்கோம். அதுக்கு வந்து அவரும் அவங்க குடும்பமும் ஒத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த சமயத்தில் வந்து அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து பில்டிங் கட்டிடலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கிடலாம். அந்த பில்டிங்கை யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்குமான நல்ல ஒரு திறமையான மருத்துவர்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப லக்கு என்ன அப்படின்னா டாக்டர் ஆர்கே, நம்ம வந்து செல்வம் வந்து ஆர்கேன்னு சொல்லுவோம், கிடைக்கிறாங்க. ஆக்டிவா இருக்கக்கூடிய டாக்டர் பிரசாந்த், ஹரிஷ் மாதிரி ஸ்கில்ஃபுல்லான டீம் கிடைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து காவேரி வந்து ரியலி கிஃப்டட். உங்களுக்கு எல்லாரும் ஒரு டவுட் வரணும், நீங்க கேட்க நானே சொல்லிடுறேன். ஒரே பில்டிங்கு, ஆனா ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஏதோ கூப்பிட்டு ஏதோ பேசிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் சொல்றாங்க, அதுக்கப்புறம் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்றாங்க, திருப்பி வந்து ஏதோ ஸ்ட்ரோக் யூனிட்னு சொல்றாங்க. அந்த பில்டிங்கை என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. காவேரியோட சக்சஸ் என்ன அப்படின்னா, அந்த பில்டிங்ல எவ்வளவு வந்து மாற்றங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது வந்து மேடை இருக்கக்கூடிய ஜோஷ், பிந்து, ஸ்ரீராம் தான் தெரியும். உள்ளுக்குள்ள வந்து காலமும் வாழ தவிர எல்லாத்தையும் இடிச்சு மாத்திருக்கோம். ஏன்னா நாங்க எடுக்கும்போது வந்து அதுல இருந்தது வந்து எமர்ஜென்சி பெட்டுங்கிறது நாலு தான் இருந்தது, ஓபிடி ரூம் வந்து பத்து தான் இருந்தது, ஓடி வந்து ரெண்டு தான் இருந்தது, ஐசியூ வந்து பதினஞ்சு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் வார்டு தான். ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல வந்து அஞ்சு ஓடி இருக்கு. இன்னைக்கு வந்து ஓசூர்ல, அதாவது சேலம் விட்டீங்கன்னா போ பெங்களூர் வரைக்கும் எமர்ஜென்சி முப்பது பேஷண்ட் இல்லை ஐம்பது பேஷண்ட் வந்தாலும் நம்ம டீம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் செட்டில் பண்ணுவாங்க. அந்த திறமை வந்து அந்த பில்டிங்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எழுநூறு ஸ்டாஃப்க்கு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட், டெடிகேஷன், கமிட்மெண்ட். வேகமாக வளர்ந்துடக்கூடிய தொழில் நகரங்கிறதுனாலையும் போக்குவரத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் நம்ம ஹியூமனுக்கே உள்ள ஒரு தனித்துவமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாததுனாலையும் ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது அதுல வந்து கட்டாயமா இந்த பத்து வருடங்கள்ல ஓசூர்ல கட்டாயம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் வருஷம் மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு வந்து ஹார்ட் அரெஸ்ட் ஆகி, அதாவது இதயத்துடிப்பு நின்னதை திருப்பி நம்ம டீம் வந்து சிபிஆர்னு சொல்லிட்டு ஹார்ட் மசாஜ் சொல்றாங்க இல்லையா, அதை பண்ணி இருபத்தஞ்சு பேர்த்த சக்சஸ்ஃபுல்லா டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க. அதாவது ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டு பேர் டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் வந்து
தசைகள் அதில் ஒரு ஊசி போடலாம். பாட்டுலினம்னு இருக்கு. அந்த ஊசி போட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஆகும் கையை, கொஞ்சம் விரல்கள்லாம் லேசாக அப்படி நீட்ட முடியும். ஆனால் பிடிக்கிற அளவுக்கு பலம் வர அளவுக்கு வராது, சரிங்களா? அது கூட முடியலன்னு வச்சுக்கோங்க, அந்த மசில்ஸோட ஒரு பகுதிக்கு வரக்கூடிய நரம்பு சப்ளையும் அதையும் நம்ம கட் பண்ணி விட்டா அந்த கை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆகும், இப்படி வளைஞ்சே இருக்காது. வளைஞ்சே இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பேஷண்ட்டுக்கு, வலி வேற இருக்கும், ஸ்டிஃப்னஸ்னால. அதெல்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணலாம். வியாதி சரி பண்ண முடியாது. வியாதி சரி பண்ணணும்னா நாலரை மணி நேரத்துக்குள்ளே வரணும். இருந்தால் இந்த மெக்கானிக்கல் த்ரோம்பெக்டமி அதெல்லாம் பண்ணி காப்பாற்றலாம். அதுக்கப்புறம் பண்ணுறது எல்லாமே வெறும் சால்வேஜ் ப்ரொசீஜர் தான். அதாவது இப்போ ஒரு சுனாமி வந்து முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அத்தனை பேர் நம்ம ரிலீஃப்காக போகிறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம். ஆனால் அந்த சுனாமியால் வந்த பேரழிவு நம்மளால் தடுக்க முடியாது. இது வந்து பிரெயினில் வர சுனாமின்னு நினச்சிக்கோங்க நீங்கள், சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் வந்த சுனாமிக்கு இன்றைக்கி ஏதாவது பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ.
சார், இப்போ இந்த நாலரை மணிக்கூருக்கு முன்னாடி நம்ம டாக்டரை பார்க்க முன்னாடி இது ஏதாவது டேப்லெட் வந்து அந்த நோயாளிகள் சாப்பிட்டுட்டு வர்றது மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பிரெயினுக்கு கிடையாது. இந்த மாத்திரையெல்லாம் அதுக்கப்புறம் போடுவோம், வராமல் தடுக்கிறதுக்காக போடுவோம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது ஸ்ட்ரோக்குங்கிறது வந்து ஒரு எண்ட் பாயிண்ட். ஸ்ட்ரோக்குங்கிறது ஒரே நாளில் ஏற்படுறது கிடையாது. ஒரே நாளில் சிம்டம்ஸ் தான் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி அடித்தளமாக அவங்களுக்கு வந்து வேறு வியாதிகள் இருந்திருக்கு. சர்க்கரை இல்லைன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா சார் சொன்ன மாதிரி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்னால ஸ்மோக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு வந்து ஒரு அடித்தளம் அந்த நோய்க்கு ஏற்பட்டிருக்கு. நோய்க்கு அடித்தளம் ஏற்படும் போதே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்தில் நம்ம வந்து ஸ்ட்ரோக்கை ப்ரிவெண்ட் பண்ணலாம். எந்த ஒரு ஸ்ட்ரோக் யூனிட்டுக்கும் ஒரு ஸ்ட்ரோக் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான குறிக்கோள். ஆனால் அதை விட முக்கியமான குறிக்கோள் வந்து ஸ்ட்ரோக் ப்ரிவென்ஷன். ஸ்ட்ரோக் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது. அதை அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது அவசியம். இப்போது ஒரு ஒருத்தர் ஸ்வீட் கடை திறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல சேல் ஆகட்டும் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணலாம், அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் யூனிட் ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரோக் வரட்டும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் யாருமே சிக்காகக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். டாக்டருக்கும் அதே தான் எண்ணம். நீங்கள் பாதி டாக்டர் ஸ்ட்ரோக்கோட வரலன்னா இவர் கொஞ்சம் தூங்குவார் வீட்டில், இல்லை அவரால் தூங்க முடியாது. அதனால் இவருடைய நல்லதுக்காக நீங்கள் வந்து வரக்கூடாது. எப்படி வரக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா ப்ரிவெண்ட் பண்ணணும். ஸ்ட்ரோக் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது? வருஷா வருஷம் செக் பண்ணிக்கோங்க, சுகர் இருக்கா, பிபி இருக்கா. எங்கள் வீட்டில் யாருக்குமே சுகர் கிடையாதுங்க, நாங்கள் எதுக்குங்க பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன எங்கள் வீட்டில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மா யாருக்கும் சுகர் கிடையாது, ரெண்டு பேரும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க ஏஜ் ஆகி. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுங்க மூணு பேர், எங்கள் அக்காங்க ரெண்டு பேர், நான் தான் லாஸ்ட். எனக்கு முப்பத்தஞ்சு வயசில் சர்க்கரை வந்தாச்சு. இத்தனை வருஷமா ஆக்டிவாக அந்த சர்க்கரையோட தான் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த காம்ப்ளிகேஷனும் வராமல் பார்த்துட்டு இருக்கேன். முடியும், அது எல்லாராலையும் முடியும். நம்ப மாட்டாங்க, எப்படி இந்த டாக்டரால் இவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியுது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு நினைப்பாங்க. It's possible. ஏன்னா நீங்கள் சரியாக கண்ட்ரோல் பண்ணால் போதும். அது ஸோ சுகர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பிபி அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பிபினா நமக்கு ஏதோ சிம்டம் வரும், ரொம்ப தலை சுத்தம், இல்லைன்னா ரொம்ப மயக்கம் வரும், பயங்கரமாக தலைவலி வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிபிங்கிறது ஏசிம்டமேட்டிக் டிசீஸ், எந்த ஒரு சிம்டமே கொடுக்காது. அது அதனுடைய பிரச்சனைகள் வர வரைக்கும். என்ன பிரச்சனை வரும்? மூளைக்குள்ள ரத்த குழாய் வெடிக்கும், இல்லைன்னா கிட்னி கெட்டு போகும், இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் வரும், பிரெயின் அட்டாக் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது தான் பிபி இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா செக் பண்ணிக்கவே இல்லை. எப்பப்பா செக் பண்ணி கடைசியாக நிறைய பேர் வந்து அவங்க பிபி இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மாத்திரை சாப்பிடுவாங்க, அப்புறம் நிப்பாட்டிடுவாங்க. ஏன்ப்பா அப்படி பண்ணனா, எனக்கு தான் நார்மல் ஆயிடுச்சு பிபி. எப்படி பிபி நார்மல் ஆச்சு? மாத்திரை சாப்பிட்டனால நார்மல் ஆச்சு. மாத்திரை சாப்பிடாம விட்டா திருப்பி ஏறி போச்சு. திருப்பி ஏறி போகும்போது பிரச்சனை வருது. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக கவனித்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது. Prevention of stroke is very very important. அது நம்மளால முடியும். இது சின்ன விஷயங்கள் கடைபிடிச்சா போதும். ஸ்மோக்கிங் பண்ணுறது ஸ்மோக்கிங் நிறுத்தினா போதும். நான் பத்து சிகரெட் குடிக்கிறதுலேருந்து நான் வந்து நாலு சிகரெட்டை நிறுத்தி குறைச்சிட்டேங்கன்னு சொன்னால் ப- பத்தாது. அப்போ உங்களுக்கு ரிஸ்க் இருக்க தான் செய்யும்.
ஸ்மோக்கிங்கை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண பிறகு கூட இந்த stroke risk, heart attack risk எல்லாம் தொடர்ந்து பின்னாடியே வந்துட்டு தான் இருக்கும். ஸ்மோக் பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அது வரும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொண்டு போய் சொன்னீங்கன்னா prevention of stroke is possible. நம்ம ஆஸ் அ சொசைட்டி நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன எக்ஸசைஸுங்க, ஒரு இருபது நிமிஷம் நடங்க, முப்பது நிமிஷம் நடங்க ஒரு நாளைக்கு போதும். பெருசாக ஜாகிங் எல்லாம் பண்ண வேண்டாம், ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். ஒரு சின்ன பயிற்சி ஒன்று பண்ணாலே போதும், உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த பொதுமக்களுக்கான இந்த விஷயங்களை நீங்கள் சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியம்.
சுயநினைவு சுயநினைவு பொறுத்து தான். பேஷண்ட் வர்றப்ப சுயநினைவு நல்லா இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க அப்படின்றது. இன்னொன்று, பேஷண்ட்டு கண்ணை மூடிட்டு இருப்பாங்க, கை கால் அசைக்க மாட்டாங்க, தான் தன்னை போல ஆடுவாங்க. அது மாடரேட் லெவல் ஆஃப் இன்ஜுரி. சிவியர்ன்றது பேஷண்ட் ரொம்ப சிவியர் கோமாவில் இருப்பாங்க, வர்றப்பயே சுயநினைவு எதுவுமே இருக்காது, மூச்சு பேச்சு இருக்காது. எதர் நீங்கள் இங்கே ஜிஹெச் போறீங்களோ இல்லை பக்கத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே போறீங்களோ அங்கே மிஷின் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சிவியர் இன்ஜுரி. ஸோ இது இது மாதிரி தான் வரும் ப்ளீடிங், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மைல்டு இன்ஜுரி எல்லாமே மருந்துலேயே சரியாயிடும். அந்த moderate level of injury bleeding இருக்கும், மூளையோட அழுத்தம் பெருசாக இருக்காது, மூளையோட அழுத்தம் மேனேஜபிள், மருந்துலேயே மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாடரேட் இன்ஜுரி. இது இந்த மைல்டு அண்ட் மாடரேட் ரெண்டுமே மருந்துலேயே சரியாயிடும் நைன்டி பர்சன்ட். போகிறது மட்டும்தான் என்ன நடக்கும்னா ப்ளீட் ஆயிரும், மூளையை ஒரு பக்கம் தள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ மூளை தள்ளுறதுனால மூளையோட தண்டுவடமெல்லாம் அழுத்தப்படுறதுனால பேஷண்டோட சுயநினைவு கம்மியாயிரும். தாண்டி ஆப்ரேஷன் தேவைப்படுது, மண்டை ஓட்டை எடுத்து அந்த மூளையோட வீக்கத்தை இன்டைரக்டா ரிலீவ் பண்ணி விட்டுறது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கரெக்டான டைம்ல டைம் வேஸ்ட் பண்ணாம ஆப்ரேட் பண்ணா பேஷண்ட் இருக்கிற சுயநினைவு, பேஷண்ட் வர்றப்ப சுயநினைவு சுத்தமா இருக்காது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டர் ஆவாங்க. இன்னும் கரெக்டான டைம்ல நம்ம எடுக்கிறோம், ப்ளீடிங் எல்லாம் செக்யூர் ஆகுது, மூளையோட வீக்கம் ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா வீக்கமெல்லாம் செட்டில் ஆகி மூளை நார்மல் பொசிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னும் போது இன்வேரியபிளா ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல பேஷண்ட் சுயநினைவு தெளிவாக திரும்ப ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி கம்மியாக இருக்கிறவங்க மேக்ஸிமம் இனிஷியலாக வந்தப்பே ரொம்ப சுயநினைவு கம்மியாக இருக்கிறவங்க மட்டும்தான் மோசமான ஸ்டேஜ்ல இருப்பாங்க. இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னு சொல்ற மாதிரி லாங் டேர்மா பெட் ரிட்டனாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெட் ரிட்டனாக இறக்கிறது தன்மை மோசமான ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் less than five to ten percentage. So மிச்சம் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் பீப்புளும் ஒரு மாசமோ இல்லை ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்களால நார்மலாக அவங்களோட ஆக்டிவிட்டியை கேரி அவுட் பண்ண முடியும். மேபி இண்டிபெண்டாக கூட இருக்கலாம்.
இல்லை இல்லை டேப்லெட் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சைடு எஃபெக்ட், அதனால அதை வேண்டாம் அவாய்ட் பண்ணுறாங்க. கட்டாயமாக இல்லை, ரொம்ப ரொம்ப தப்பு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் டேப்லெட்டும் இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுல உள்ள சைடு எஃபெக்டை விட நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிறதும் நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அதிகம். பொல்யூஷன் இல்லாத இடமே கிடையாது. அதே மாதிரி மருந்தடிக்காமல் இல்லை கலப்படம் இல்லாமல் சாப்பாடு இல்லவே இல்லை. அதில் இருக்கிற சைடு எஃபெக்டை விட ஒரு டேப்லெட் ரெகுலராக எடுக்கிறதுனால சைடு எஃபெக்ட் இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம நிறுத்துறதுனால வரக்கூடிய பாதகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் என்னென்னா ரெண்டு பண்ண முடியும். ஒன்று, நான் வந்து சுகருக்கு ரெண்டு டேப்லெட் சாப்பிட்றேன், மூணு டேப்லெட் சாப்பிட்றேன், இன்சுலின் போடுறேன் அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை முறை, அதாவது சாப்பாடு கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி நம்ம உடற்பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா இன்சுலினை குறைக்க முடியும், நாலு டேப்லெட்டை ஒரு டேப்லெட் ஆக்க முடியும். நீங்கள் ரொம்ப பயங்கரமான தீவிரமான ஏதாவது வழிமுறைகளை பின்பற்றீங்கன்னா கட்டாயம் ஸ்டாப் பண்ண முடியும். பட் இன்னைக்கு நிறுத்திட்டீங்க, எல்லாம் சரியா போச்சு, பழைய மாதிரி நம்ம மாறணும், அதிகமான சாப்பாடு எதுவும் உடற்பயிற்சிலாம் இல்லைன்னா அடுத்த ஒரே மாசத்துல இன்சுலின் தாண்டி போயிடும். அப்படிங்கிறப்ப எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம பிபியோ இல்லை சுகரோ டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னா எடுங்க, வாழ்க்கை முறையை மாற்றுங்க. கட்டாயமாக வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட ஆயுள் வந்து கூடியிருக்கு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிறைய பேர் வந்து கரெக்டான வந்து சமயத்தில் ஹெல்த் செக்அப் பண்ணியோ இல்லை ட்ரீட்மெண்ட்டை எடுத்தோ மருத்துவத்தில் உள்ள முன்னேற்றங்கள்னால மட்டும்தான் வந்து எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு வந்து இன்னைக்கு ஊருக்கு நூறு பேர் இரநூறு பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து மருத்துவ முறைகளை வந்து கரெக்டாக நம்ம கடைபிடிக்கிறோம். நிறைய வந்து முன்னேற்றங்கள் இருக்கனால தான் வந்து வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி வயது வந்து அதிகமாகுது. ரைட். அடுத்தது வந்து என்னோட நீங்கள் சாரை வந்து கேட்டீங்க, அதாவது எவ்வளோ பேர் வந்து ட்ராமாவில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே ஓப்பனிங்கே சொன்ன மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஹையஸ்ட் ஆக்சிடென்ட் ஜோனில் வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்குது. ஏன்னா டிராஃபிக் வந்து சவுத்து வந்து கேரளா போகணும் இல்லை தமிழ்நாடு சவுத் போகணுன்னா இது ஒன்று தான் ரோடு. எல்லாமே வெஹிக்கிள், யாருமே நூறு கம்மி போகிறதில்ல. அதில் நம்ம தப்பு பண்ணுறோமோ இல்லையோ, பின்னாடி யாரோ முன்னாடி போகிற தப்பு பண்ணாலும் வந்து ஆக்சிடென்ட் ஆனால் நம்ம தான் போகிறோம். இன்றைக்கி பார்த்தோன்னா ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்கிறோம், ஆனால் போடுறதில்ல. சரி, போட்டாலுமே அடிபடுதுன்னு நீங்கள் நூறு பேர்த்தில் ஒருத்தருக்கு அடிபட தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு போகிற ஸ்பீடு, பின்னாடி வர காரோ பஸ்ஸோ அடிக்கிற வேகத்தில் என்ன நடக்குங்கிறது நம்ம கையில் இல்லை. பட் நிறைய விஷயங்களில் வந்து நம்ம பாதுகாப்பாக போகிறோம் அப்படின்னாவே சீட்டு பெல்ட்னா சீட் பெல்ட்டு, ஹெல்மெட்னா ஹெல்மெட்லாம் போட்டோம்னாவே கட்டாயம் நம்மளால் வந்து ஒரு உறுதியான பாதுகாப்பு கிடைக்க முடியும். ஸோ நம்ம இன்சிஸ்ட் பண்ண வேண்டியது வந்து ஒன்று ஹெல்மெட்டு அந்த மாதிரியான பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னன்னா, நீங்க ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னீங்கன்னா ஓகே, ஓசூர்ல வந்து ஒரு சிறப்பான மருத்துவமனை இல்லை, அதனால பெங்களூர் தான் போகணும்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வந்து சார் அழகா சொன்னாங்க, இருக்கிற போக்குவரத்துல இன்னைக்கு கோல்டன் ஹவருங்கிறது வந்து எந்த ஒரு டிசீஸா இருந்தாலும் சரி, அதாவது ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம், இல்லை ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதா இருக்கலாம், ஒரு சரியான சமயத்துல வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னாவே நைன்டி பர்சன்ட் காப்பாற்ற முடியும். டென் பர்சன்ட் மட்டும்தான் வந்து சிவியரிட்டியை பொறுத்து. அந்த நைன்டி பர்சன்ட்டுக்குள்ள ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னாவே நம்மளுக்கு கொடுக்க முடியும். அதனால வந்து இன்னைக்கு எல்லா சிகிச்சைகளுக்கும் நம்ம பெங்களூர் போகணுமா அப்படின்னா இல்லவே இல்லை. இன்னைக்கு வந்து ஓசூர்லேயே கிடைக்கும். அந்த இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்க்குறோம். அதாவது அதுவும் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய நல்லா படிச்சவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பெங்களூர் மாதிரி நகரங்கள்ல தான் வந்து நமக்கு நல்ல சிறப்பான வசதிகள் கிடைக்கின்றாங்க. அது இல்லவே இல்லை. ஓசூர் மட்டும் இல்லை, இன்னைக்கு சேலத்துலேயும் சரி, எல்லாமே இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய நகரங்கள்ல வந்து சிறப்பான மருத்துவ கட்டமைப்பு முன்னேறிட்டு வருது. அதனால வந்து லோக்கல்ல உள்ளவங்க வந்து கட்டாயமா நீங்க வந்து உறுதியா வந்து நம்பி போகலாம், சிறப்பான மருத்துவங்கள் கிடைக்கும். யோகாங்கிறது வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க போயிடுச்சு. ஆனா நம்ம எவ்வளவு பேர் பண்றோம் அப்படின்னா தெரியாது. ஸோ மன அழுத்தம் வந்து பரத் கேட்ட கேள்விக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா, I will give first rank for மன அழுத்தம். ஏன்னா இன்னைக்கு வந்து யங் ஏஜ்ல வந்து அவங்களால மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியல.
சப்ஜெக்ட்ல இருந்து எடுத்துருச்சு. என்ன செய்ய முடியும்?
பாசிட்டிவ் தாட் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. இன்னைக்கு நம்ம சுத்தி வரக்கூடிய அவ்வளவும் வந்து நெகட்டிவான விஷயங்கள் தான் சொல்லுது எல்லா இடத்துலையுமே. நான் குறிப்பா சொல்ல விரும்பல. அதனால நம்ம அந்த தாக்கம் வந்து நமக்குள்ளே இருக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா பாசிட்டிவா திங்க் பண்ணோம், நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சா நல்லா இருப்போம், போச்சு அப்படின்னா போச்சு. ஸோ அதுலேயும் அந்த பாசிட்டிவிட்டி வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட தலைமுறை கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு.
மீடியாவில் வர்ற நியூஸே எதுவும்.
இதுக்கு காரணம் வந்து வாழ்க்கையோட வேகம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு. அந்த ஒரு காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறோம், ராட் ரேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ராட் ரேஸில் எல்லாருமே மாட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம பக்கத்து வீட்டு பையன் இப்படி பண்ணாலும் நம்ம வீட்டு பையனும் அப்படி பண்ணணும், நம்ம வீட்டு பொண்ணு அப்படி ஆகணும், அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். அந்த காலத்தில் அந்த மாதிரி ப்ரெஷர்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டமே ஓரளவுக்கு இந்த ஒரு என்ன ஒரு ஒரு கொந்தளிப்பு வந்தாலும் அதை தாங்கிக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு. இப்போ எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலி தனியாகிட்டோம், நம்ம நம்ம மனதை விட்டு பேசுறது கூட ஆள் கிடையாது அப்படின்னு இருக்கும்போது நிச்சயமாக மன அழுத்தம் ஜாஸ்தியாக தான் செய்யும்.
கொடுத்துறேன் நான். இன்னைக்கு இங்க இருக்கிற யாராவது வந்து உங்க டீச்சர் கிட்டயோ இல்ல அப்பா அம்மா கிட்ட அடி வாங்காதவங்க யாராவது இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து அப்பா அம்மா அடிக்கிறதெல்லாம் விட்டுருங்க, டீச்சர்லாம் வந்து ஒரு வார்த்தை சொல்ல முடியல. அவன் எப்படி திருந்துவான்? ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா அவனை சொல்லணும், சொல்லலைன்னா ரெண்டு அடி போடணும். இன்னைக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அடி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து அவனுக்கு என்ன தோணுதோ அதுதான் சரி, அவனுக்கு என்ன தோணுதோ அப்படிதான் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு வந்து அங்கிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு சமுதாயத்தையே வந்து நம்ம கெடுத்துட்டு இருக்கோம். அது வந்து ஃப்ரீடம்னு சொல்றோம், அது ஃப்ரீடம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய இருக்கு. பட் அதை யார் கேட்க போறா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து ஜோஸ் பேசுறாங்க.
ஊர்ல போன போன வாரம் ஒரு இன்சிடென்ட். எங்க ஊர்ல அவங்க கனடா மைக்ரேட் ஆயிருக்காங்க. சின்ன வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு. அவங்க செஸ்ட் பெயினோட ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்க அதெல்லாம் நியூஸ்ல, மேக்சிமம் சோசியல் மீடியா நியூஸ்ல எல்லாம், கேரளா நியூஸ்ல எல்லாம் வந்துடும். எயிட் ஹவர்ஸ் வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்லிருக்குன்னா, இது வந்து மாடரேட்டா இருக்கு, ஆனா செஸ்ட் பெயின் பயங்கரமா இருக்கு. அவங்க அப்பா கிட்ட கதறிட்டு இருக்கு, செஸ்ட் பெயின் தாங்க முடியல. எயிட் ஹவர்ஸ் அந்த ஓபிடி ஏரியால உட்கார்ந்து அங்கேயே இறந்துருக்காங்க. அவங்க எப்போ அதை ஆக்டிவா எடுத்திருக்குன்னா, செஸ்ட் பெயின் அதிகமாயிடுச்சு, அன்கான்சியஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க சிபிஆர் கொடுக்க ஆரம்பிச்சது, எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ நம்மளோட ஹெல்த் சிஸ்டம் எவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்குன்னா, அந்த மாதிரி இப்போ நம்ம ஒசூர் மாதிரி ஒரு டவுன்ல, பெங்களூர்ல எங்கேயும் ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி வந்தா இமீடியட்டா வந்து அந்த டெஸ்டஸ் எல்லாம் பண்ணி, இசிஜி, எக்கோ பண்ணி இமீடியட்டா நம்ம எடுக்கணும். தேர்ட்டி டூ இயர்ஸ் இப்போ எயிட் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி கனடா கனடாக்கு நம்ம எல்லாருமே கம்பேர் பண்ணது எப்படி, யூஎஸ் கனடா எல்லாம் எவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்கு, அங்க எல்லாம் பயங்கரமா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா கண்டிப்பா கிடையாது. நம்ம மாதிரி ஹெல்த் சிஸ்டம் ஹெல்த் அட்வான்ஸ்டா ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு அங்க ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும்னா நீங்க ஃபோர் ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணணும்.
Four five months, ஆமா sorry, four five months wait பண்ணணும் அப்பாயின்மெண்ட்ஸ். நீங்க இது இருந்தால் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா போகும். இங்க அப்படி கிடையாது. எந்த டாக்டரையும் நம்ம இமீடியட்டா மீட் பண்ண முடியும், அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து கண்டிப்பா பிளஸ்டான ஆளுங்க. அந்த நியூஸ் வந்து ரொம்ப பெரிய நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நிறைய இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு. இது one of the incident. And sir சொன்ன மாதிரி அந்த இன்சூரன்ஸுக்கு வந்து இந்த ஏப்ரல் லாஸ்ட் ஏப்ரல் மீட்டிங்ல தான் நம்ம சொன்னேன். நம்ம ரினியூவல் வரும்போது அது ஆல்ரெடி எஸ்கலேட் பண்ணியிருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. கார்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் ரெண்டு பேருக்கு பெண்டிங் இருந்தது. இன்னைக்கு அதுவுமே இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. மூர்த்தி ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க. வேற யாருக்காவது கார்டு ரிசீவ் பண்ணலைன்னா சொல்லுங்க, கார்டு வந்து நம்ம கொடுத்தோம். Thank you.